Madam வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, ஆஹ், ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி நிறைய கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து அவர் இமயமலைக்கு போயிட்டாரு, அதுக்கப்புறம் திரும்பி வந்து இப்போ தீபாவளி வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருக்கா வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவர் ஒரு அடிக்கடி பிரேக் எடுத்துக்கிறாரு, ஃபேமிலியிலேருந்து பிரேக் எடுத்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மனைவியை பற்றி நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. ஸோ அவர்கள் வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, ஒன்று ரெண்டு பேர் அந்த மாதிரிலாம். ஸோ அதை பற்றிய தகவல் என்ன மேடம்? அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே நிறைய வழக்குகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றிய லேட்டஸ்ட் தகவல் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். நம்மளோட லதா ரஜினிகாந்த் அவர்கள் அவங்க அவங்கள பத்தி நிறைய அலிகேஷன்ஸ் வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல கோச்சடையான் அப்படிங்கிற ஒரு மூவியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதுல வந்து ஃபால்ஸ் அஃபிடவிட்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு நிறைய இஷ்யூஸ் வந்தது. அதுல வந்து கேஸும் இது பண்ணி அப்புறம் வந்து ஸ்கிராஷ் பண்ணிட்டாங்க சுப்ரீம் கோர்ட் வர போய். ஸோ அதுக்கப்புறம் நிறைய நம்ம கோவிட் டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்கூல் ரன் பண்றாங்க. அதுல உள்ள டீச்சர்ஸ்க்கு வந்து ப்ராப்பரா சேலரி கொடுக்கல அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்தது. அவங்க ஏதோ கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, அவங்களோட கல்யாண மண்டபத்துக்கு வந்து ப்ராப்பரா டாக்ஸ் பே பண்ணல. கேட்டா கோவிட்ல வந்து அந்த அளவுக்கு வருமானம் இல்ல, மண்டபம் வந்து அந்த அளவு இதாகலாம் வைக்கல, அந்த மாதிரி ரீசன்ஸ் சொல்லி இது பண்ணி நம்மளோட ஆஹ் ஜட்ஜி அவர்களே, அதாவது நீதிபதி அவர்களே, ஏதோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களா, அந்த அந்த அளவுக்கு கே கேள்விகள் கேட்ட மாதிரி விஷயங்கள் வருது வெளியில. ஸோ இந்த மாதிரி இது பண்ணும்போது இப்போ ரீசெண்டா ரஜினி அவர்கள் வந்து ஏதோ ஒரு ஃபேமிலி இஷ்யூல வந்து ஆக்சுவலா இப்போ ரீசெண்டா ஒரு கூலின்னு ஒரு மூவி வந்தது. ஸோ அதுல பாத்தீங்கன்னா நிறைய பயங்கர வசூல் அவரு. ஸோ அதுக்கு நன்றி கடன் செலுத்தும் மிக விதமாவும் ஃபேமிலியில ஏதோ ஒரு சின்ன இஷ்யூன்னு சொல்றாங்க. ஸோ அதனால அவர் வந்து எம் இமயமலைக்கு போயிருக்காங்க, போயிட்டு இப்போ ரிட்டர்ன் வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது. ஸோ பாத்தீங்க அப்படின்னா இப்போ அதாவது ஒரு வீட்டுல வந்து ஒருத்தங்க வந்து மத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க மட்டும் நினைச்சா முடியாது. அதுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் ஹஸ்பண்ட் வந்து மத்தவங்களுக்கு பண்ணணும்னா ஒய்ஃபோட சப்போர்ட் முக்கியம், ஒய்ஃப் வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா ஹஸ்பண்டோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா ரஜினி அவர்களுக்கு வந்து குடுக்கறதுக்கு வந்து மனசு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. லதா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கொடுக்க விடாம தடுத்திருக்காங்க நிறைய விஷயங்கள்ல அப்படின்னு கேள்விப்படுறோம். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா நிறைய தலைவர்கள் வந்து சாரி நிறைய ஆக்டர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு கொடை வள்ளலா வந்து மக்கள் வந்து பாக்குறாங்க அப்படின்னா அவரோட வந்து அவரோட மனைவியார் வந்து ஜானகி அம்மாள் அவங்க வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க மக்களுக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு கேள்விப்படுறோம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நம்மளோட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு மக்களுக்கு பண்றாங்க, இன்னும் அவங்க குடும்பங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கு, சாப்பாட்டு விஷயங்கள் எல்லாமே இன்னும் ரெகுலரா நடந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
அவரு அவர் வந்து தொடங்கி வச்ச எல்லா விஷயங்களும் இப்போ வரை பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதுக்கு வந்து முதற் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவரோட சப்போர்ட்டிவான அவங்க ஒய்ஃப் பிரேமலதா அவர்கள். சோ அதே மாதிரி இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா ரஜினி அவர்களுக்கு வந்து போதுமான சப்போர்ட் வந்து லதா ரஜினிகாந்த் வந்து அவர்கள் கொடுக்கல அப்படின்னு வந்து ஒரு விஷயம் வருது வெளியில.
இல்லை மேடம், இப்போ வந்து இதே க- விஜயகாந்த் சாரி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கோவிட் டைம்ல இந்த சினிமா திரைப்பட கலைஞர்களுக்கு வந்து ஆஹ் கொ- உணவு டிஸ்ட்ரிபியூஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அரிசி முட்டைகள் வந்து எல்லா திரைப்பட கலைஞர்களுக்கும் கொடுக்கறதுக்கு மிக உறுதுணையா இருந்தாருன்னு சொல்லி அந்த நிர்வாகியில ஒருத்தரே வந்து சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அவர் பயங்கரமா ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவர். அத மாதிரி நிறைய க- அது மாதிரி ஒன்று ரெண்டு பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய மருத்துவ உதவி எல்லாத்துக்குமே வந்து அஹ் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தெரியாம நிறைய செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் அவர் செய்யக்கூடிய ஒரு கேரக்டர் தானே. என்னை பொறுத்தளவுல ரஜினி அவர்களை பொறுத்தளவுல நம்ம அவரை பார்த்தாலே நம்மளால சொல்ல முடியும், நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த அருணாச்சலம் படம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நலிந்த கலைஞர்களுக்கு வந்து அவங்கள பார்ட்னர்ஷிப்பா போட்டு அந்த படத்தோட ப்ராஃபிட்ல அவங்களையும் ஷேரிங் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. படையப்பா மூவில சிவாஜி குடும்பம் வந்து ரொம்ப டவுன்ல இருந்தாங்க, அப்போ அவங்களுக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. சந்திரமுகி படத்துலயும் ஆஹ் சிவாஜி குடும்பம் வந்து கொஞ்சம் டவுனா இருந்தாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அவர் நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவர் தானே. ஆனாலும் இந்த கான்ட்ரவர்சி ஏன் அவங்க குடும்பத்தையே சுத்தி நடந்துகிட்டே இருக்கு?
எதனாலனா இந்த மாதிரி நிறைய வழக்குகள் மூலமா வந்து மக்களுக்கு தெரிய வருது. இப்ப சாதாரணமா அவங்க வந்து ஒண்ணும் தர மாட்டாங்க, இவங்க ஒண்ணும் தர மாட்டாங்கன்னு சொன்னா அது வந்து பெரிய பேசு பொருளா படாது. எப்ப அவங்க அந்த மாதிரி டாக்ஸ் பே பண்றது, அப்புறம் அவங்களோட டீச்சர்ஸ், அவங்க ஸ்கூல்ல ஒர்க் பண்ற டீச்சர்ஸ்க்கு வந்து ப்ராப்பரா சேலரி கொடுக்கல, அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் ஸ்டிஞ்சி பர்சன் அந்த மாதிரி சொல்றாங்க. சோ நான் என்ன சொல்ல வரேன், அதாவது ஒரு மனிதனா பிறந்தா, இப்போ ரஜினி அவர்களை பொறுத்தவரை பரம்பரை பணக்காரங்கள்லாம் கிடையாது. அவர் வந்து அடிமட்டத்துல இருந்து அவ்வளவு தூரம் ஃபேமஸா வந்தது உண்மையிலே அவரோட ஹார்ட் ஒர்க் தான். எப்படி ஒரு பஸ் கண்டக்டரா இருந்தவர் ஒரு மிடில் ஏஜ்ல இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாரா வரணும்னா அது ஒரு பெரிய விஷயம். சோ அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மாதிரி சம்பாதிச்சது சாரி சம்பாதிச்சதுதான் எல்லா விஷயங்களும். சோ அதுல வந்து அவர் வந்து மக்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். போகும்போது என்னத்தை கொண்டு போக போறோம் அப்படிங்கிற, ஏன்னா அவர் வந்து ஆன்மீகவாதியும் கூட. சோ அதனால லைஃபே ஒரு மாயா.
இல்ல மேடம், உண்மையிலேயே அவர் மிகப்பெரிய ஒரு சிறந்த மனிதன்னே சொல்லலாம். அந்த அளவுல அவரை குறை சொல்றதுக்குலாம் ஒரு பர்சன்டேஜ் கூட சான்ஸ் கிடையாது. ஆனா என்ன ஒரு இதுன்னா அவர் மனசுல பட்டதை நேர்ல டக்குன்னு சொல்லிடுவார், வெளிப்படுத்திடுவாரு. அதுவே அவருக்கு ஒரு மைனஸாகவும் தோணுது. அதுதான். ஆனா அவர் இன்னைக்குன்னு இல்லை மேடம், எண்பது தொண்ணூறு காலகட்டங்கள்லயே அவர் அப்படிதான் மனசுல பட்டதை அவர் சொல்லிடுவாரு.
ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், அதாவது இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா அவரு வந்து எதனால அரசியலுக்கு வரல, அதுக்கு கூட அவங்களோட துணைவியார நிறைய பேர் சொல்றாங்க.
ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் அவர்.
அவங்களோட ஒய்ஃப் தான் அந்த மாதிரி விடல, தேவையில்லாம இது பண்ணி எப்படி அரசியலுக்கு வந்தா டக்குன்னுலாம் உடனே இது பண்ணிட முடியாது, எல்லாரும் டக்குன்னு சிஎம் ஆயிட முடியாது. அவங்க வந்து மக்களுக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணணும், அவங்க கையில இருந்து மக்களுக்கு செலவு பண்ணாதான் மக்கள் அவங்களோட இதை வந்து காமிக்க முடியும் எலெக்ஷன் டைம். சோ அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. சோ அதனால கொஞ்சம் பயந்து பேக் அடிச்சிட்டாங்க அந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. எனிவே நமக்கு வந்து கிளியர் கட்டா எந்த ஒரு விஷயங்களும் நம்ம அவங்க வீட்டுல போய் இருந்து பார்க்கல.
நமக்கு வர்ற விஷயங்களை வந்து ஷேர் பண்றோம், அவ்வளவுதான். சோ இதுல வந்து மனசு வந்து எல்லாத்துக்கும் அதாவது சொல்லுவாங்கல்ல, ஆஹ் பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை.
ம்.
அதுதான் இப்போ உள்ள விஷயமே. சோ நிறைய பேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு போதிய வருமானம் இல்ல.
ஆ.
நிறைய பேருக்கு வருமானங்கள் வந்து அளவுக்கு மீறி இருக்கு, ஆனா பண்ண வேண்டிய ஒரு மனசு இல்ல அப்படின்னு தான் சொல்ல வரோம். ஆனா ரஜினி அவர்களை வந்து குறை சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அவங்களோட துணைவியாரை தான் அந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. நிறைய அதாவது நம்ம ரீசெண்டா நிறைய யூடியூப் சேனல்ஸ்லயும் சரி, நிறைய பத்திரிகையிலையும் இந்த மாதிரி சொல்றாங்க. அந்த ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பைல்பான் அவர்கள்
இல்ல ரீசெண்டா வந்து அவருடைய ப்ராப்பர்ட்டியே எதையோ வந்து சீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
சீஸ் பண்ணிட்டாங்க.
ஸோ அதுல வந்து ரஜினி இன்வால்வ்மெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த கோச்சடையான் மூவி அந்த பீரியட் அந்த டைம்லயே. ஸோ அவர் அப்பவுமே ரஜினி வந்து பயங்கர கோவத்துல தான் இருந்தாரு குடும்பம் மேல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் அதான் அவரும் நிறைய பேட்டியிலையும் நிறைய நிகழ்ச்சிகள்லையும் அதை வெளிப்படுத்தியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் பணமும் பதவி எதுதான் இருந்தாலும் நிம்மதி இல்லை வாழ்க்கையில. ஸோ அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணியிருந்தாரு. அதெல்லாம் எந்த அளவுக்குன்னு தெரியல. அவங்களுடைய டீப் பர்சனலுக்கு நம்ம so anyways no we have the rights to interfere on this. So அதுதான் நான் சொல்லுவேன்.
ஆனா என்ன ஒரு விஷயம்னா, இப்போ உள்ள இளைய தலைமுறைக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, அவ்வளோ பெரிய ஆக்டர் அவரு, சூப்பர் ஸ்டார், இந்த மாதிரி ஒருத்தங்க வந்து ஃபேமிலியில நிறைய அப்ஸ் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஆனா அவர் வந்து இன்ன வரை சிங்கிள் ஒய்ஃப் கூட ஒரு நல்ல குடும்பமா ஒரு நல்ல ஒரு இதா இருக்காரு.
ம் ம் கரெக்ட்.
ஏன் அவர் நினைச்சா எத்தனை கல்யாணம் பண்ணலாம், எத்தனை டிவோர்ஸ் பண்ணலாம்.
ம்
இப்போ சாதாரண ஒரு என்ன சொல்றது, ஒரு டூத் பேஸ்ட் பிரச்சனை, நிறைய விஷயங்கள் இப்போ நம்ம கோர்ட்டுக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு வருது இல்ல நம்ம கிட்ட, ஒரு டூத் பேஸ்ட வந்து ஹஸ்பண்ட் வந்து அதிகமா வச்சுட்டாரு, இல்ல ஒய்ஃப் வந்து தப்பா வச்சுட்டா, டிஃபன் பாக்ஸ் வந்து சரியா பேக் பண்ணி தர மாட்டேங்கான்னு கூட டிவோர்ஸ்க்கு வந்திருக்காங்க நிறைய பேர்.
ம்
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சி இருந்தாலுமே ஒரு மேனேஜ் பண்ணி ஒரு ஃபேமிலியா இருக்கிறது பெரிய விஷயம். அது இவ்வளோ ஒரு பாப்புலரான ஒரு ஃபிகர் வந்து சொசைட்டிக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளா இருக்காரு. அது வந்து ஒரு நல்ல ஒரு பாராட்டு, சாரி வரவேற்க தகுந்த ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன்.
ஓகே. பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.